Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
நீ ஆனந்தம் அள்ளி விட விட விட்னஸ் தானாக நடக்கும். விட்னஸ் நடக்கிறனால ஆனந்தம் கண்டிப்பாக உனக்கு கிடைச்சே தான் ஆகணும். நான் ஆனந்தத்தை கொடுக்குறேன், 4 பேர் எனக்கு வந்து தான் ஆகணும். எப்படி சிக்க விட்ருக்கேன் பார்த்தியா? 4 பேர் தான் சடோரி எவனோட தேடி தான் வந்தாகணும். நான் எந்த முயற்சியும் பண்ணல, நல்லா தெரிஞ்சுக்க. நீ வாடா நீ வாடா நான் கூப்பிடவே கிடையாது. வாடா தம்பி வாடா தம்பி நான் கூப்பிடவே கிடையாது. இல்லை அப்படி இருக்குது. எங்கேயோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் குடிச்சு இழுத்துட்டு வந்துடும். நான் என்ன பண்ண கொடுத்துருவேன். கொடுத்தது நடுவில் எனக்கு விட்னஸ் நடக்கும். நான் விட்னஸ் பண்ணிட்டே இருப்பேன். அப்படியே அதை என்ஜாய் பண்ணிட்டே விட்னஸ் என்ஜாய் பண்ணுவேன். நான் விட்னஸ் நடந்துருச்சு, எதிர்வினை நடந்தாகணும். அப்போ ஆனந்தம் நான் கொடுத்தாகணும். நான் கொடுக்க தயாராக தான் இருக்கேன். அள்ளி விட்டுட்டு வாங்குறது எவனா வந்து தான் ஆகணும். எவ்வளோ ஒருத்தன் கொண்டாந்து விட்டுருவேன். எவ்வளோ நேக்காக நடக்குது பற்றியா? இவ்வளோ நான் இல்லாமல் இருந்தாலும் இவ்வளோ சமாசாரம் நடக்குது. ஆனால் மகிழ்ச்சியும் சந்தோஷம் நீ கிரியேட் பண்ணணும். மகிழ்ச்சி சந்தோஷம் நீ கிரியேட் பண்ணால் துக்கமும் கவலையும் உனக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். அடுத்து வந்து நம்ம வந்து சைன் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நல்லதை நீ தேடி போக வேண்டும். கெட்டது உன்னை தேடி வரும். ஏதாவது நல்லது நடக்கணும்னா நீ தான் தேடி போய் எடுத்துக்கணும். கெட்டது அப்படி இல்லை, பின்னால் சுற்றி பின்னால் தெரிஞ்சிட்டே இருக்கும். எப்போ வேணாலும் பிடிச்சிக்கும். சுற்றி சுற்றி கெட்டதாக இருக்குது. நல்லது வேணால் நீ தான் தேடி இருக்கணும். ஃபுல்லாக ஆற்று ஃபுல்லாக கல் இருக்குது. முத்து வேணால் நீ தான் மூழ்கி எடுத்து தான் வரணும். கல் எங்கே வேணாலும் கிடைக்கும் உனக்கு. நம்ம கொஞ்சம் ஏமாந்தோம்னா கெட்டது நம்மளை பிடிச்சிக்கும். கொஞ்சம் ஏமாந்தா கெட்டது நம்மளை பிடிச்சிக்கும். நல்லதெல்லாம் நீ வந்தாலும் பிடிக்கவே பிடிக்காது. நீ தான் நல்லதை போய் பிடிச்சிக்கணும். அப்போ சூட்சமாக வைக்கிறோம். நம்ம சூட்சமத்தில் என்ன பண்ணுறோம்னா நல்ல விஷயங்களுக்காக ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் செலவு பண்ணுங்கிறோம். 24 மணி நேரத்தில் 5 நிமிஷம் செலவு பண்ணு. நல்ல விஷயங்களை பாரு, நல்ல விஷயங்களை கேளு. அது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போய் உனக்குள்ளே கலக்கும். 5 நிமிஷம் மாதிரி தான் தெரியும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போய் உள்ளே போய் உள்ளே போய் நீ நல்லது அதிகமாகிட்டே வரும், கெட்டது குறைஞ்சிட்டே வரும். கெட்டது தான் பவர் அதிகம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு engineering college first year 50 student இருக்கான். நீயா நாளில் வந்து ஒரு பையன் சொல்கிறான். நீயா நாளில் கேட்குறாங்க அந்த பையன், ஏப்பா அப்படி சொல்கிறேன்? ஐயா இந்த மாதிரி நாங்கள் வந்து 50 பேர் காலேஜில் ஃபஸ்ட் இயரில் வந்து ஒரே ஒரு பையன் பீர் குடிப்பான். ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு பீர் ஒரு பையன் குடிப்பான். நாங்கள் 49 பேருங்க, யாருமே சாப்பிட மாட்டோம். அதில் 4 பேர் ஐயர், கறி கூட சாப்பிடணும் ரொம்ப ஆச்சாரமாக இருப்பாங்க அவங்க, பூணூல் போட்டு ஆச்சாரமாக இருப்பாங்க. ஆனால் 5வது வருஷம் ஃபைனல் இயர் முடிக்கும் போது 49 பேரும் பீர் குடித்தாங்க, மாட்டுக்கறி சாப்பிட்டாங்க. நான் ஒருத்தன் தான் சிரத்தையாக இருந்தேன். நாங்கள் 49 நல்லவர்கள் சேர்ந்து ஒரு கெட்டவனை எங்களால் மாற்ற முடியல. ஆனால் ஒரு கெட்டது உள்ள இருந்தது, எங்கள் 49 பேர்த்த மாற்றிருச்சு ஐயா. கெட்டது தான் ஏன் பல அதிகம். அப்போ சிரத்தையாக இருந்தால தான் நான் இன்னும் 6 மாதம் இருக்குது, நான் பயங்கர சிரத்தையாக இருக்கேன். இந்த 49 பேர் என்ன என்ன பண்ணுவான்னு தெரியல, பரங்காட்டி நானும் அடிச்சா அடிச்சிருவாங்க ஐயாங்கிறான்.
முடியல, அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறான். அப்போ கெட்டதுக்கு பவர் அதிகம், நல்லதுக்கு பவர் கம்மி. அப்போ சூட்சும இருக்கிற ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா உனக்குள்ள ஒரு நல்ல விஷயம் போயிட்டே இருக்குது. அந்த டைம் அது கம்பல்சரி, பல் விளக்குற மாதிரி ஆகி போகிற மாதிரி தூங்க கம்பல்சரி கொண்டாடுறது. ஏன்னா அது எலிஜிபிள். அப்போ தான் அவனை சிறதையாக மாற்ற முடியும். அது ஒழுங்காக பண்ணுறானான்னு பார்ப்போம். 21 நாள் 21 நாள் அது ஒழுங்காக பண்ணிட்டான்னு வச்சுக்க, அருள் காப்பு சொல்லும். 20 நாள் ஒன்றாக அந்த கருத்து அவனுக்குள்ளே போயிடும். இந்த ஆளை ஏற்றுக்கலாமா வேண்டாமா முடிவு பண்ணுவான். இந்த மயிராண்டி நமக்கு செட் ஆவானா செட் ஆக மாட்டானா, செட் ஆகலாம் வெளியே போயிடுவான். அப்போ வந்து 21 நாள் இவன் போட்டானாவே உனக்குள்ள ஏதாவது சமாச்சாரம் நடந்து போகிறோம், இவன் அக்செப்ட் பண்ணிட்டான்னு அர்த்தம், ஏற்றுக்கிட்டான். இந்த கருத்துக்களை நான் உடம்பு போடுறேன், முழுமை போடுறேன். அப்போ அடுத்த லெவல் இவன் ஏற்றுக்கிறானா இல்லைன்னு எப்படி கண்டுபிடிப்பேன்? அருள் காப்பு சொல்ல சொல்லுவோம். 21 நாள் அருள் காப்பு சொல்லு. அருள் காப்பை மனசை ஒருநிலைப்படுத்தி நிறுத்தி நமக்காகவும் நம்ம சார்ந்த மற்றவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ண முடியுது அவனால் அப்படிங்கிறத 21 நாள் நடக்கும். 21 நாள் அதை சக்ஸஸ் பண்ணிட்டானா ஓகே, அந்த அருள் காப்பு உனக்குள்ள ஒரு சில வேலை செய்யும், மந்திரத்தில் ஒரு சில வேலை செய்யும், இவனோட மனம் பிராடாக இருக்கும். 21 நாள் கழிச்சு என்ன பண்ணலாம், ரைட்டும் கொண்டாந்து கர்மா குரு தூக்கி அந்த வைப்போம். வச்சோடனே இவன் அந்த தன்மையில் இருக்கானா அப்படின்னு தெரியும். ஏமாத்து ஸ்பை வருவான், திருட்டு பையன்லாம் நிறைய வருவான். என்ன பண்ணாலும் அவன் கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ண முடியும். அப்படியே நடிச்செல்லாம் ட்ராவல் பண்ணுவானுங்க. எப்படி அவனை கண்டுபிடிப்ப? வெளிப்பாட்டில் கண்டுபிடிச்சிட முடியும். அவன் ரொம்ப பிளான் பண்ணி செஞ்சாலும் சின்ன சின்ன விஷயத்தில் கண்டுபிடிச்சிடலாம், சின்ன சின்ன விஷயத்தில் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ வந்து ஒரு போஸ்ட் கொடுத்தவனை செடான்னு சொன்னோம்னா அவன் போஸ்ட் செஞ்சு போடும்போது அவன் மைண்டோட ரெஃப்ளெக்ஷன் அதில் இருக்கும். மைண்ட் இல்லாமல் ஒருத்தனால ஒரு காரியத்தை செய்ய முடியாது. அப்போ மைண்டு என்ன பண்ணும், அவன் படைக்கிற படைப்பில் வெளியில் வரும். அதில் சடோரி தன்மை இருக்கலன்னு தெரிஞ்சு போயிடும். சடோரி தன்மை வேறு மாதிரி இருக்கும். அந்த சடோரி தன்மை ஒரு போஸ்ட் வரும்போது அவன் இருக்க மாட்டான். அதில் சடோரி இருக்கும், அதில் அப்படியே ஒரு மாதிரி இருப்பான். அந்த போஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பண்ணும், பேசும். இவன் சடோரி தன்மை இருக்கான், தூக்குடா நிர்வாகத்துக்குன்றோம். புரியுதா? திரும்ப திரும்ப அவனை கரெக்ஷன் வந்து நொங்கி நூல் எடுமா, 108 கரெக்ஷன் கூட முடியுமா? திரும்ப திரும்ப செய்வான். கரெக்ஷன் போட்டு போட்டு போட்டுக்கிட்டே இருப்பான். 6 மாதம் ஒருத்தர் இருப்பான், ஒரு வருஷம் இருப்பான். ஒரு போஸ்ட்டுக்கு 200 கரெக்ஷன் வாங்குவான். 3 மாதம் ஒரு போஸ்ட் செஞ்சுட்டு இருப்பான். ஒருத்தன் வருவான், ஒரு போஸ்ட் போடுவான், செலக்ட் ஆகி நிர்வாகத்துக்கு போயிடுவான். சூட்சும குரூப்பில் ஒழுங்காக செஞ்சுட்டு இதில் வந்து முன்னேற்றம் குழுவில் ஒழுங்காக செஞ்சுட்டு ஒருத்தன் கர்மா குரூப்புக்கு வந்திருந்தானா அவன் அப்படியே ஒரே போஸ்ட்டில் செலக்ட் ஆயிடுவான். சூட்சும இவன் போஸ்ட்டில் செலக்ட் ஆகலனாலே அவன் டேட்டா எடுத்து பாருங்கள், சூட்சும ஒழுங்காக போட்டிருக்க மாட்டான். எப்போ ஆதியை போடணும் இல்லைங்க, 10 நாள் போகல, 7 நாள் இல்லைன்னா ஒரு தூக்கணும், ஏப்பா ஒன்றும் தூக்காமல் வச்சுருக்கீங்கன்னு அவன் வந்து கேட்டேன். ஆதி என்னன்னா, நான் ஆதி பேரை முதல்ல கொடுத்தேன். இன்னும் இவங்க பேரெல்லாம் பார்க்கவே இல்லை, இவங்க பேரில் லிஸ்ட்டில் இருந்தது. ஆதி மட்டும்தான் எடுத்தேன். ஆதி எடுத்து அதை சொன்னேன். ஆதி வந்து எத்தனை நாளாக கர்மா குரு போஸ்ட் போட்டிருக்கான், எத்தனை நாளாக போட்டிருக்கான், ரைட்டு. எத்தனை கரெக்ஷன் வாங்கிட்டு இருக்கு, ஏதாவது சடுவு தன்மை இருக்கா, ரைட்டு. இப்போ இங்கே வரலினாலே அங்கே சூட்சுமுள்ள போட்டிருக்க மாட்டானே பார்த்தியானா, ஆமாம் ஆமாம் சூட்சுமுள்ள ஒழுங்காக போகிறது இல்லைங்க, ரிமைண்டரும் கொடுத்த முடியல. சூட்சுமுள்ள போனால் இங்கே எப்படி அவனுக்கு போஸ்ட் வரும், வராது. அப்புறம் அப்போ அருள் காப்பு வந்திருக்காது என்ன, அருள் காப்பு வரல. முன்னேற்றங்களிலும் சூட்சுமுள்ளிலும் அவன் கர்மாக்குள்ளையும் இருக்க முடியாதுல்ல, போஸ்டே செய்ய முடியாதுல்ல. அப்போ பேசிக் தடுமாறி போச்சு. அதனால தான் இங்கே வந்து சிக்கல் வருது. கர்மாக்குள்ள ஏன் போஸ்ட் வந்து உனக்கு சக்ஸஸ் ஆகலைன்னா, இவன் சூட்சும குழுவிலையோ இதில் அப்போ இவன் மைண்ட் எங்கே இருக்குன்னா சந்தோஷத்தை நாடுது, மகிழ்ச்சியை நாடுது.
எல்லாரும் போகிறாங்க, வீடியோ போட்டாங்க பார்த்து நம்மளும் இமயமலைக்கு போனோம், சந்தோஷத்தை நாடுது, நாடுது, மகிழ்ச்சி நாடுது. ஆனால் அதற்கான முயற்சியோ அல்லது அதற்கான சிரத்தையோ இருக்கானா இல்லை, தகுதி இல்லை. ஆனால் அதில் ஆசைப்படுது. எவன் வந்து உனக்கு தகுதி இல்லை, இதுதான் தகுதின்னு சொல்லி தருவான். தகுதியானவனை பார்த்து தான் எடுப்பான் ஒரு குரு வழியை. உனக்கு தகுதி இல்லைடா, இதுதான் உன் தகுதியோட இது, இந்த மாதிரி உனக்கு தகுதி இருக்குது, இப்படி தகுதி வடிவமைச்சு சொல்லித் தரத்துக்கு ஆள் கிடையாது. எனக்கு தகுதி இல்லை, இந்த மாதிரி நான் மேலே முடியும்னு சொல்கிறது அப்படி ஆவாங்க. பெரும்பாலும் எந்த டைம் இல்லை உன்னை சொல்லிக் கொடுத்து உன்னை தயார் பண்ணி 3 வருஷம் ரெடி பண்ணி கூப்பிட்டு போகிறலாம் உனக்கு தகுதி இல்லை, அவனுக்கு டைம் கிடையாது. எவன் தகுதியான டக்கு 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 கிரீன் பால்க்கு என்ன பண்ணுறான், 490க்கு மேலே மார்க் ஆனவன் எடுத்துக்கிறான். 500க்கு 490க்கு மேலே எடுத்துருக்கியா, கூட்டம் நீட்டில் பாஸ் பண்ண வைக்கிறான். அப்படி தான் இருப்பான். 250 ஜஸ்ட் பாஸ் எடுத்து அவன் முக்கிட்டு இருப்பானா? முக்க மாட்டான்ல. 250 ஜஸ்ட் பாஸ் எடுத்து ஒரு 500 டாக்டர் அவனால் உருவாக்க முடியுமா? அப்போ அவன் லெவலில் ஜெயிக்க தான் அவன் பார்ப்பான். அப்போ நிறைய பேர்த்தில் தகுதியான மார்க் 490க்கு மேலே எவன் மார்க்குன்னு பார்த்து எடுத்து அவனே எடுத்து தான் இவன் டெவலப் பண்ண போவான். அதான் 490க்கு மேலே மார்க் எடுக்கணும் தேவையில்லை நமக்கு. அந்த 250க்கு மேலே இருக்க மார்க் எடுக்கணும். எடுத்து தம்பி நீ இந்த மாதிரி தப்பு பண்ணுற, அதனால் 250 மார்க்கு இப்படி இப்படி பண்ணு அப்போனா முக்கி பார்ப்பான். அட போயா முக்கு 300க்கு மேலே எடுக்க முடியும் இவன், நான் போயா மயிறு வேணான்னு போயிடுவான். இல்லை முயற்சி பண்ணுவான். நம்மளை சப்போஸ் முயற்சி பண்ணி வர்றான் பார்த்தியா, அவன் தோக்கவே மாட்டான். முயற்சி பண்ணி அவன்லாம் 490 எடுக்க வேணாம், 400 எடுத்துட்டானே போதும். அந்த 490 மார்க் எடுத்தனோட இவனோட பவர் வேகமாக இருக்கும். ஏன்னா இவனோட கிரியேட்டிவிட்டி வேறு, இவனோட சிரத்தை வேறு, இவனோட முயற்சி வேறு. நோக்கத்தில் பிசிறு அடிக்க மாட்டான். 490 மார்க் எடுத்து இயற்கையாக அவனுக்கு டேலண்ட் இருந்தது, அதனால அவன் எடுத்துட்டான். இவன் தான் டேலண்ட்டை மீறி உடச்சி மேலே வந்திருக்கிறான். இவனோட லிமிட் அவ்வளோதான். இவனோட லிமிட் 10 கிலோ தான் தூக்க முடியும். இவனை முக்கி முக்கி 20 கிலோ தூக்க வச்சிட்டோம். இவனோட ஸ்டாமினா வேறு. அவன் 21 கிலோ தூக்குறவன் தான். 21 கிலோ தூக்கணுங்கிற ஒரு பெரிய விஷயமே கிடையாது. உன்னையும் அவனையும் நான் மேலே ஏற விட்டேன்னா அவன் 21 கிலோக்கு மேலே உன்னால் ஏற முடியாது. ஆனால் உன்னோட ஸ்டாமினா, உன்னோட will power, ஏன்னா 10க்கு 20 டபுள் மடங்கு செஞ்சிருக்க, நீ அவனை தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருப்ப. மேலே வந்து நிற்கும் போது 490 மார்க் வாங்கினோட 300 மார்க் வாங்கி அவனை அடித்து சாப்பிட்டு போயிடுவான். சுந்தர் பிச்சை 490 வாங்கினா இல்லையே, அப்துல் கலாம் 490 வாங்கினா இல்லையே, காமராஜர் 490 வாங்கினா இல்லையே.
படிக்கவே இல்லையே.
இவன்லாம் இப்படி சக்ஸஸ் பண்ணுவேன். 490 மார்க் வாங்கினா அவன் இருக்கிறது தெரியாமல் இருப்பான். பில்கேட்ஸ் 490 வாங்கினா, பில்கேட்ஸ் கீழே வேலை செய்கிறவன் 490 வாங்கினவன். அப்போ நம்ம 250 மார்க் வாங்கணும் தான் வேணும். அவனை 300 எடுக்க வச்சா போதும். அப்போ தான் அவனை நம்ம கேட்ச் பண்ணுறோம். 450 மார்க் வார தம்பி, அப்போ பாரு பாரு, அப்போ நீ பாரு, அப்போ தான் வந்து சொல்கிறோம், தம்பி இங்கே பாரு, சூட்சும குழுவில் நீ போடல, நீ பாரு முன்னேற்றம் குழுவில் அருள்கா போடல, சத்தியமாக எத்தனை வருஷம் நாளும் போஸ்ட் போட முடியாது, நீ போஸ்ட் உன்னோட போஸ்ட்டில் இங்கே தான் இருக்கும். ஒருத்தனை ஹார்ட்டில் போய் வேலை செய்யாது.
அப்படி இருக்கும்போது அப்போ நம்ம வந்து சூட்சுமக்குள்ள நம்மளால் செயல்பட முடியல, நம்மளால் வந்து முன்னேற்றங்குள்ளே செயல்பட முடியல. மீறி வந்து அவங்க அட்மின் கேட்டாங்கன்னா மறந்துட்டோங்கிறோம். அது 40 செகண்டு. நல்லா கவனிச்சு பாரு, முன்னேற்றங்குள்ள நம்ம போடக்கூடிய அருள்காப்பு 40 செகண்டு. ஆனால் கெட்டுக்கோதில் நம்ம அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுற டைம் வந்து 1.5 மணி நேரம். ஒரு போஸ்ட் நீ எடுத்தீங்கன்னா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும். 1.5 மணி நேரம் ஒரு போஸ்ட்டை நம்மளால் செய்ய முடியுது. 40 செகண்ட் அருள் காப்பை நம்மளால் போட முடியல. 1.5 மணி நேரம் கெட் டுகெதரில் போயிட்டு நம்மளால் பாட்டு பாட முடியுது, ஆட்டம் போட முடியுது, எல்லாம் பண்ண முடியுது. ஆனால் 5 நிமிஷம் யாரோ ஒருத்தருக்காக கண்ணை மூடி ஒரு பிரார்த்தனை பண்ண முடியல. உன்னை யார் சுட்டி காட்டுவா? பெரியசாமி சுட்டி காட்டுன்னு ஏற்றுக்குவியா? பெரியசாமி பலமுறை சுட்டி காட்டிட்டாரான். பெரியசாமி சுட்டி காட்டுன்னு ஏற்றுக்குவியா? இந்த சொட்டத்தலை இவனுக்கு இதே வேலையாக போச்சு, தினம் வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறான். 7 நாள் போடல 10 நாள் போடலன்னு சொல்லிட்டு இருக்கிறான். மாயர் பிடிங்க. அதில் குஷி ஏதாவது இருக்குது எனக்கு? கெட்டு டுகெதர்னா குஷி இருக்குன்னா ஜாலியாக ஆடலாம் பாடலாம் பிடிக்கலாம். போஸ்டர்னா அதில் ஒரு குஷி இருக்கு, நான் கற்றுக்கிறேன். ஏன்னா நான் கற்றுக்கிறேன், எனக்கு அது உதவுது. என்னோட சொல்லி இப்போ வந்து அருள் காப்போ சூட்சமோ எனக்கு உதவுதுங்கிற எண்ணமே உனக்கு இல்லை. சம்பவம் புரியுதா இல்லையா? அருள் காப்போ சூட்சமோ எனக்கு என்னத்தை உதவ போகுது, என்னவோ ஒருத்தன் போடுறான் அவனுக்கு கமெண்ட் போட்டுட்ருக்கான், எனக்கு எந்த விதத்திலும் உதவி இல்லை அப்படின்னு மனசு நம்புது. ஆனால் போஸ்ட்டு செய்யும்போது நான் டெவலப் ஆகிறேன், எனக்கு செல்ஃபாக எனக்கு நம்புது. அதே கெட்டுக்கதில் போய் பாட்டு போதும் எனக்கு நல்லா ஜாலியாக இருக்குது, மனசு சந்தோஷமாக இருக்குது, கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்குன்னு சொன்னது. சஞ்சய்க்காக போய் பிரார்த்தனை பண்ணுறது, அவனுக்கு போய் நம்ம கண்ணை மூடிட்டு நான் பிரார்த்தனை பண்ணிட்டு. புரியுதா இல்லையா வித்தியாசம்? ஏன் உன்னால் பண்ண முடியலன்னு? அப்போ ஆழ்ந்து உன்னை தெரியாமே உனக்குள்ள ஒன்று நடந்துட்டு இருக்குது. அது வந்து செல்ஃபிஷாக செயல்படுது, தனக்கு தேவையான இன்பத்தை நாடுது, இன்னொருத்தருக்காக செய்ய தயாராக இல்லை. ஆன்மீகத்தினோட முதற்படியே சுயநலமாக இருக்கக்கூடாது, பொதுநலமாக இருக்கணும். எப்படி நீ வர முடியும்? அந்த தான்னா ஆன்மீகத்தின் இரண்டாவது படி பொதுநலமாக கூட இருக்காது. அவனுக்காச்சு எவன் நீ சிவனு கிருஷ்ணனு அவனு பேரில் முடியும், அவன்லாம் ஒரு மயிராண்டியும் கிடையாது. இப்போ சமாச்சாரம் செய்யணும், அவ்வளோதான். அங்கே போய் சிவனையும் பிள்ளையாரையும் வச்சுக்கிட்டு அவன் போயிடும். இவன் தான் சிவன், இந்த இவன் தான் பிள்ளையார், இவன் தான் முருகன், இவனை தவிர வேறு ஒன்றும் இல்லைங்க இல்லை. அவன் தான் இவனாக தெரிகிறான், அவனை தனியாலாம் பார்க்க முடியாது. அப்போ இரண்டாவது படி அடி. முதல் படியில் நம்ம தோற்று போயிட்டுமே. அப்போ முதல் படியில் ஜெயிக்கணும் நீ, இரண்டாவது படியில் ஜெயிக்கணும் நீ. இரண்டாவது படியில் ஜெயிச்சா தான் நிர்வாகம் ஒன்றுக்குள்ளே வந்திருக்க முடியும். அவங்ககிட்ட தான் நான் சங்கமத்தை தர முடியும். நிர்வாகம் ஒன்றும் இல்லை, நிர்வாகம் 8 வரைக்கும் இருக்குது. இவன் சங்கமத்தை நடத்தினா தான் அது சரியாக வரும், அதோட நோக்கம் நிறைவேறும். நம்ம இருக்க போகிறதில்ல, நம்ம செத்து போயிடுவோம். சங்கமத்தை வந்து நம்ம இருக்க போகிறதில்ல, அதனுடைய அதை அந்த அந்த பிளானை நம்ம அனுபவிக்க போகிறதில்ல. எவனுக்காக சேரும், எவனெலாம் தெரியாது, அதுக்கு எவனும் பிராப்தம் அவன் செய்ய போகிறான். அது செய்கிறதுக்கான ஆட்களை நம்ம கரெக்டாக உருவாக்கணும் இல்லையா? அப்போ அவன் அப்படி இருக்கணும். அப்படி இல்லைன்னா உடஞ்சி பிரிஞ்சு போயிடும். ஒரு சின்ன விஷயந்தான் அது. அவர் சொல்லி ஏங்க நீங்கள் போடலீங்க, அவர் சொல்லலாம் சும்மா மறந்துட்டாங்க, எனக்கு ஞாபகம் வரல. உண்மையாலுமே நமக்கு ஞாபகம் தான் நம்ம போட்டிருக்க போகிறோம். ஞாபகம் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கோம், அருள்கா போடுறோம். அருள்காப்பே போடலாம், சும்மா நேற்று போட்டு அருள்காப்பு எடுத்து அப்படியே ஷேர் பண்ணி இன்றைக்கி போட்ட மாதிரி ஆக்ஷன் பண்ணிவிடுவோம்.
அருள்காப்பு இன்னைக்கு போட்டானா இல்லை ஒரு வாரமாக போன அருள்காப்பி ஃபார்வேர்டு பண்ணிட்டானு தெரியும், தெரியாமலும் இல்லை. இப்போ இவன் அருள்காப்பு போடுறான்னா இப்போ அது கூட தெரியாமல் இருப்பான் ஒருத்தன், அதெல்லாம் தெரியும் அப்படின்னா கண்ணு முன்னே தெரிஞ்சு போயிடும். அது இருந்தாலும் தங்கம் பொண்ணு சாமின்ட்டு இருக்கு. 4 நாய்க்கிட்ட ஒரு மொசை பிடிச்ச எல்லா நாய்க்கிட்டும் தான் அந்த தாய் பால் கொடுக்குது. எல்லாம் மொச்சு மொச்சுன்னு தான் சப்புது. வெறி பிடிச்ச நாய், குட்டி நாய், கடிக்கிற நாயெல்லாம் தாய் பார்க்கறது இல்லை. எல்லாத்துக்கும் தாய்க்கு தெரியும், இந்த நாய் எப்படி, இந்த நாய் எப்படி, இந்த நாய் தாய்க்கு தெரியும். தாய் காமிச்சிக்கவே காமிச்சிக்காது, எல்லாத்துக்கும் பால் கொடுக்கும். ஆனால் இவன் ஒரே அருள்கா போடுறானா தினம் சொன்னாலும் அதுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். இருந்தாலும் குட்டி எப்படி துரத்த முடியாது. பாருங்க, குட்டி அப்படி தான் இருக்கும், அப்படி போக சரியாக போயிடும். அப்போ சொல்லிக் கொடுக்க யார் ஆள் இருக்கா? சொல்லிக் கொடுக்க ஆள் கிடையாது. உன் தளத்தில் இருக்கவங்க சொல்லிக் கொடுத்தா நீ ஏற்றுக்க மாட்டேன். பெரியசாமியோ தமிழ் சொல்லியோ சொன்னால் உன்னோட ஈகோ வந்து முட்டிட்டு நிற்கும், நீ ஏற்றுக்க மாட்டேன். சுச்சமாக இதை எப்படி சொல்ல முடியும்? இந்த மாதிரி ஒரு பணி. அப்போ இந்த கட்டத்தில் இருக்கல நிர்வாகத்தை கொண்டு வரதில் எந்த விதத்தில் நீங்கள் இவனை தேர்ந்தெடுத்தீர்கள்? முதல் கேள்வி. ரெண்டாவது ஒன்றும் பார்க்கவே இல்லை. 4 பேரில் ஒரு ஆளை பார்த்தேன், ஒரு ஆளுக்கு இத்தனை கொஸ்டின் மார்க் போட்டேன். எந்த விதத்தில் நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள்? அப்போ உங்கள் தேர்வுக்குழுவினுடைய திறமை என்ன? தேர்வுக்குழுவோட தன்மை என்ன? நீ சடோரி தன்மையில் இருந்திருந்தா நீ ஆதியை பற்றி எந்த அனலைசேஷன் பண்ண வேண்டாம். ஆதி இப்படி பார்த்தீங்கன்னா போதும் தெரிஞ்சிடும் உனக்கு. நீ எந்த அனலைசேஷன் பண்ணி ஆதியை நிர்வாகம் உனக்கு சூஸ் பண்ண. ஆழ்ந்து கவனி, சூட்சம் பண்ணி ஸ்தூலமாக பார்த்துட்டு, எல்லாமே ஸ்தூலமாக கண்ணுக்கு தெரியுறதாவே பார்த்துட்டு இருக்க. சூட்சமாக பாரு. சூட்சமாக பேசிக்காகவே வந்து அருள் காப்போ ஒரு இதை வந்து ஒரு ஒரு தன்மை இல்லாமல் செய்ய முடியாது. ஆனால் அவனால் அதை செய்ய முடியல. அப்போ அவங்க செய்யக்கூடிய போஸ்ட் செய்ய முடியுது, கெட்டுக்கதை கலந்துக்க முடியும்னா அதில் ஒரு சுயநலம் இருக்குது. சுயநலம் எதெல்லாம் இருக்குன்னா அவனுக்கு ஒரு அந்த ஒரு சந்தோஷம், ஒரு இன்பம் கிடைக்குது, தன்னை தானே வளர்த்திக்கிறதான ஒரு வழிமுறை இருக்குன்னு நினைக்கிறான் அதில். அப்போ சுயநலம் சார்ந்திருக்கான், தன்னை சார்ந்திருக்கிறான். அடுத்தவனை பற்றி அவன் யோசிக்கவே இல்லை. அடுத்தவனை பற்றி யோசிக்கணும். நேற்று வந்து சஞ்சய்க்கு அவங்க ஃபேமிலிக்கு ஒரு அவங்க அப்பா ஆக்சிடென்ட் ஆகி படுத்து கிடக்கிறாரு, வருஷ கணக்கு படுத்து கிடக்கிறாரு, நடக்க முடியாமல் இருக்கிறாரு. அந்த ஃபேமிலிக்கு ஒரு கூட்டு பிரார்த்தனை வைக்கிறாங்க. நம்ம பையன், நீ எவனோ முன்ன பண்ண தெரியாதவனுக்காக நீ பிரார்த்தனை பண்ண, நம்ம பையன் ஒருத்தர் இருக்கான், அவனுக்காக ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடி வரலாமே, தோணலையே. நம்ம பையனுக்கே தோணலைன்னா எவனோ ஒருத்தனுக்கு ராமாயணம் குப்பனுக்கு நம்ம போய் எப்படி செய்ய போகிறோம்? இந்த அமெரிக்காவில் அணுகுலை வெடிக்கக்கூடாது, இந்த ஓசோனில் ஓட்டை விழக்கூடாது, நம்மளால் எப்படி சஞ்சய்க்கு வேண்டாமில்ல, அணுவில் ஓட்டை எப்படி நம்மளால் வேண்ட முடியும்? வேண்ட முடியாதுல்ல, தோற்று போயிடுறோம்ல.
பக்கத்தில் இருங்கே பார்க்க முடியலையே.
அப்புறம் எப்படி அந்த தன்மை உள்ளே வரும்? அந்த தன்மை உனக்குள்ளே வராமல் அவன் எப்படி உன்னோட கனெக்ட் ஆவான்? அவன் உன்னோட கனெக்ட் ஆகாமல் உன்னை எப்படி இமயமலை கூப்பிடுவான்? நாங்கள் போகிறது வந்து சும்மா ஜாலியாக போகிற மாதிரி தெரியும். எங்கள் ட்ரிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஜாலியாக அவனால் ஜீர்ணிச்சிக்கவே முடியாது. ஒரு சூஃபியாலாம் ஜீர்ணிச்சிக்க முடியும். அவன் எப்படி அந்த இடத்துக்கு போக முடியும்? அந்த இடத்துல போய் நாங்கள் என்ன பண்ணுறோம்? எங்களோட இதே வேறு மாதிரி இருக்கும். இமயமலையில் இருக்கிற ரிஷியெல்லாம் வந்து எங்களை பார்த்து ஏன் கன்ஃபியூஸ் ஆகிறான்? சும்மா தான் நாங்கள் போகிறது, தியானம் பண்ணுற மாதிரி கூட தெரியல, சும்மா தான் இருந்துட்டு வரோம். அது ஏன்னா அஃபெக்ட் பண்ணுது அவன். அவன் ஒரு மாதிரி ஆகிறானே. வர்ணகிரி போனதோட ஒரு மாதிரி ஆனார். அந்த மடத்தில் மடாதிபதி, பெரிய மடாதிபதி, ஒரு என்னமோ ஆகுது அவர். ரஞ்சித்துக்களை சொல்லுவான் என்ன நடந்ததுன்னு. என்னடா நடந்தது? ரிஷிகேஷ் டூர் 5 நாள் மாஸ்டர் கூட என்ன நடந்தது? இந்த ஆள் சும்மா தானே வரான், கூட தான் வரான், லிங்கி மடிச்சு ஒரு துண்டு தோல் போட்டு வரான், இல்லை அப்படியே ஒரு டிஷர்ட் போட்டுட்டு வரான், கவாங்க அவனு. கொஞ்சம் அவன்லாம் பெரிய தாடி வச்சுருக்கான், பெருசு பெருசாக மணி போட்டுருக்கான், சட்டையெல்லாம் பெருசு பெருசாக வச்சுருக்கான், மந்திரம்லாம் சொல்கிறான், 10 சிஷ்யம் பின்னால் இருக்கான், 100 பேர் மடத்தில் இருக்கிறான். இந்த ஆளை பார்த்தா அவன் டிஸ்டர்ப் ஆகிறானே.
அப்போ அந்த மாதிரி இடத்துல கூட்டிக்கிட்டு போய் அந்த மாதிரி இடத்துல ரஞ்சித்தை வச்சு தம்பி பாரு தம்பி, அவனுக்கு அப்போ தான் ஐயோ சமாச்சாரம் என்ன நடக்குது ஒரு இடத்துக்கு கூட்டு போது அவனுக்குள்ள ஒன்று உணருது. அதெல்லாம் உணர்ந்தனால தெரிஞ்சு வந்துடுவானா? எல்லாராலையும் வர முடியாது. ரிஷிகேஷ் கூட்டு போன எல்லாரும் வந்து அப்படியே ஒன்று மடமாற்றம் பண்ணி நடந்துருச்சு, அதான் நடந்துருச்சு. இருந்தாலும் கர்மா விடாது. திரும்ப திரும்ப ஆழ்மன பதிவு. நம்ம யார் கூட முன்னே சொன்ன மாதிரி நீ யார் கூட 49 பேர் ஒருத்தன் தான் கூட நீ யார் கூட டச் வச்சுக்கிட்டு இருக்கிறியோ, யாரோட பழகிட்டு இருக்கிறியோ, உன் மனசில் என்ன மாதிரி தோணுதோ, இவர் தான் எனக்கு க்ளோஸ் பண்ண இவரோட நினச்சிட்டேன், ஒரு கார் வாங்கிட்டார், என்ன ஆதி கார் வாங்கணும் இப்ப பண்ணு அப்படின்னு நமக்கு கார் வாங்கணும் ஆசை வந்துடும். ஷேர் மார்க்கெட்டில் போடு 10 லட்சம் போடு, கார் நீ வாங்கிடலாம், அவர் தான் செய்வார். ஏன்னா இவர் என்ன பண்ணுறாருன்னு உனக்கு தெரியாது, இவரோட பழக்கமே இல்லை, இவரோட தான் நீ பழகிட்டு இருக்க. அப்போ நீ யார் என்பதை உணர்ந்து கொள்ள உன் நண்பர்கள் 4 பேரை சொல்.
ம்.
ஏன் சொல்கிறான்? நீ யார் கூட இருக்க அதுவாகவே ஆகிறாய்,
உன் நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி சொல்கிறேன்.
தெரிந்து கொள்கிறேன், முடிந்து போச்சு. அப்போ நீ யார் கூடலாம் டச் வச்சுட்டு இருக்கிறியோ அதெல்லாம் உன்னை அஃபெக்ட் பண்ணும். அதெல்லாம் அஃபெக்ட் பண்ணி சூட்சமாக வேலை செய்யும், உன்னை அதை செய்ய வைக்கும். அப்போ நீ அதுவாக ஆயிரு.
அவரோட லிப்ல
அப்போ ரஞ்சித் யார் கூட சேர்றான், யார் கூட பழகுறான், அவனோட மோட்டிவேஷன் என்ன அவங்களோட அப்படின்னு பார்க்கும்போது அவன் அதை நோக்கி தள்ளப்படுறான். அப்போ எவ்வளோதான் அறிவுபூர்வமாக உணர்வுபூர்வமாக நமக்கு இதெல்லாம் எகென்ஸ்ட்னு தெரிஞ்சாலும் அவனோட நோக்கம் எதில் கை வைக்கக்கூடாதோ அதில் கை வைக்கணும்னு ஆசை இருக்குது. அப்போ கை வச்சு திரும்ப கை வைப்பான், 6 வருஷத்துக்கு தெரிஞ்சுக்குவான். அதுக்கு வந்து 6 வருஷம் ஆகும். 6 வருஷம் ஆனாலும் ராகுல் மாதிரி திரும்பி வர முடியாது. அவங்க அண்ணா ராகுலுக்கு ஏற்பட்ட அதே நிலைமை தான், பிரியாவுக்கு ஏற்பட்ட அதே நிலைமை தான். கை வச்சிருவான், உள்ள ஒன்ஸ் உள்ளே போயிட்டா திரும்ப வர முடியாது. திரும்ப வரனா அவ்வளோ பெரிய அட்டாச்மெண்ட்ஸ், அது பெரிய அட்டாச்மெண்ட்ஸ், அது விடாது நம்மளை. அப்போ ஒரு பிறப்பு வேஸ்ட். இந்த பிறப்பு ஃபுல்லாக அப்படியே போய் பொல்லை குட்டி பேரம் பேத்தி எடுத்து கஷ்டப்பட்டு நோய் வந்து செத்து போய் அடுத்த பிறப்பு இதனுடைய தாக்கத்தில் வந்து மறுபடியும் அந்த குரு மறுபடியும் மறுபடியும் பயணம் இப்படி தான் வரும். புரியுதா? இப்போ ரஞ்சித் போயிட்டானேங்கிறதுக்காக நான் வந்து வருத்தப்படவும் போகிறதில்ல. ஐயோ ரஞ்சித் போயிட்டானே இதே மாதிரி தான் வந்தவங்களாம் போகிறான், அதுக்காக ஆதிக்கு ட்ரைனிங் கொடுக்காம இருக்கலாம்னு நான் யோசிக்க போகிறதில்ல. ஆதி இருந்தாலும் பெரிச்சாமி இருந்தாலும் சஞ்சய் எவனுமே இல்லைனாலும் சும்மா ஆச்சு குத்திட்டு நான் தோணிச்சுனாலும் பேசிட்டு போகிறேன், இல்லை இப்படி இருந்துட்டு போகிறேன். ஒன்றும் ஆனந்த ஸ்ப்ரே பண்ண போகிறேன், இல்லை விட்னஸ் பண்ண போகிறேன். ஆள் கிடைக்கணும் கிடைக்காது என் கையில் நீ அனுப்பிச்சுட்டா சொல்கிறேன், அனுப்பிச்சுட்டா எனக்கு அவசியமே கிடையாது. நான் போய் ஆடு போட்டுட்டு போன பேசிட்டு வரேன், எனக்கு அவசியமே கிடையாது. நாமக்கல் மலைக்கோட்டையில் வந்து நாமக்கல் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு ஆனந்தை ஸ்ப்ரே பண்ணணும், இவனுக்கு தான் கொடுக்கணும் இவனுக்கு தான் கொடுக்கணும் எனக்கு அவசியம் கிடையாது. இந்த கல் பாறை மண் எதுக்கு வேணாலும் கொடுக்கலாம், கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறேன்.
தேவையா இருப்பவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ஆள் யாரும் கொண்டு கூட்டியா ராமாய கூப்பிடுறியோ குப்பாய் கூட்டியார் எவனாலும் கூட்டியா கூட்டி அந்த உட்கார போய் கொடுக்குறேன். கொடுக்கலாம் போ, நான் பண்ணுறேன், எதிர்வினை நடக்குது, நான் விட்னஸ் பண்ணுறேன். பகலில் விட்னஸ் பண்ணுறேன், நைட் ஆனால் போய் கொடுக்குறேன், திரும்ப திரும்ப நடந்துட்டு நான் பாட்டு போயிட்டுருக்கிறேன். அதுக்கான பலன் எனக்கு கிடைச்சி நான் மலர்த்தி விட்டுருவோம்.
ஒருத்தரோட தனிப்பட்ட சந்தோஷம்.
அட்டாச் ஆகி இவனுக்கு அதை செயின் செயின் நினச்சா நான் மும்பள மாட்டேங்குவேன். அப்போ எனக்கு அதையும் ஒன்று தான், எவனோ ஒருத்தன் வந்தாலும் ஒன்று தான். எப்படி நீங்கள் ரீஎன்ட்ரி அது நிறைய பேர் நிறைய கேள்வி, நம்ம அதெல்லாம் அப்படியே இருக்கிறோம். அப்போ நீங்கள் செல்ல பிள்ளை அவனுக்கு முக்கியம். அது ஆர்டினரி பர்சன் அப்படி தான் பார்ப்பான். அவனுக்கு செல்ல பிள்ளை மாதிரி புதுசாக வந்தோடனே அதே மாதிரி தான் வார தங்கம் ஏ சாமி அவன் பேரே தெரியுது எனக்கு.
ம்.
ஆதினும் பேர் தெரியும், நீ ஆதினு பேர் சொல்லி கூப்பிட்றேன். அந்த ஹைகோர்ட் வக்கீல் ஒருத்தன் பேரே தெரியாது. தங்கம் வாடசாமி அவன் கரையிறான் உடையிறான், அவன் பொண்டாட்டி அங்கிருந்து உடையிறான், அவன் பேரே தெரியாது எனக்கு. இப்போ தான் பேர் என்னன்னு கேட்டேன். ஆக்சுவலாக கர்மா குழு இருக்க வரைக்கும் எனக்கு எவனுக்கும் பேர் தெரியாது.
விவேக்ன்ற பேர் உங்களுக்கு தெரியாது.
நீங்களாம் தெரியாது, அதெல்லாம் தெரியாது.
விவேக்ன்ற பேர் உங்களுக்கு தெரியாது இல்லைங்க மாஸ்டர்?
நிர்வாகத்துக்குள்ளே வந்தால் மட்டும்தான் பேர் என்னன்னு கேட்பேன். முன்னேற்றங்களுக்கு இருக்கவங்களையோ சூட்சுமங்களுக்கு இருக்கவங்களையோ யார் பேரும் எனக்கு தெரியாது. ஏன்னா நீ இருந்தனாலும் பேர் தெரியுது. உன்னையும் எப்படி பார்க்குறனோ அதே மாதிரி தான் அவனையும் பார்ப்பேன், அதே மாதிரி தான் அவனையும் ட்ரீட் பண்ணுவேன். உனக்கும் எனக்கு ஒரு அட்டாச்மெண்ட்ஸ்னால நீ மாட்டிக்கிற, அவனுக்கு அட்டாச்மெண்ட்ஸ்னால் அவன் அப்படியே உடஞ்சி சுக்கு நூறாக போகிறான். இருந்தாலும் எவன் அவன் யாருன்னு தெரிந்த மயிரண்டி என்னடா இப்படி கொடு என்னமோ பண்ணி செத்து போயிடுறான். நீ வந்து உனக்கு எனக்குள்ள ஒரு சில பதிவுகளை ஏற்படுத்தி வச்சிருக்கிற பழக்கம், அதனால உன்னால் சுக்குநூறு வர முடியல. அப்போ ஆன்மீக லெவலில் நம்மளால் வளர முடியாது. ஆன்மீக லெவலில் வளரணும்னா இதுதான் தடை உனக்கு, இதுதான் தடை. ஆனால் அடுத்து நிர்வாகத்தில் ஆள் வருஷம் ஒரு தடவை பண்ணுவாங்க, எடுத்து ஃபில்டர் பண்ணி எடுத்து நிர்வாகத்தை ஆளை கொண்டாடலாம். இப்போ வருஷத்துக்கு 2 பேரை கொண்டாந்தாலும் பெரிய விஷயம். எல்லாம் நீங்களே பண்ணீங்க, எல்லாம் சொல்லி நல்லா சொல்லிக் கொடுத்து நீங்களே பண்ணுங்க நீங்களே பண்ணுங்க சொல்லி பண்ணும்போது அவன் தப்பை மட்டும் சுட்டி காட்ட முடியுமா? ஆளை செலக்ட் பண்ண சொல்லுவேன். அப்போ டோட்டலாக அவன் தப்பு பண்ணியிருப்பாங்க. இப்படி பார்க்கணுமா? பார்வை வந்து அப்படி எத்தனை போஸ்ட் செஞ்சான் என்ன பண்ணா அப்படிலாம் பார்க்கக்கூடாதுன்னு இப்படி சூட்சமாக பார்க்கணும். நீங்கள் இப்படி பார்த்து நீங்கள் ஆள் எடுக்கணும். தன்மைக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், செயல்பாட்டுக்கு இல்லை. ஒருத்தன் தன்மையில் இருப்பான், எந்த செயல்பாடும் பண்ணியிருக்க மாட்டான். ஒருத்தன் பயங்கரமாக செயல்பட்டிருப்பான், தன்மையில் இருக்க மாட்டான். அவங்க எனக்காக ஒரு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, சரவணன் எனக்காக ஒரு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கான், பயங்கரம் பண்ணியிருக்கான், லீவ் போட்டுக்கணும், எத்தனை காசு இருக்கணும். ஒருத்தன் ஒன்றுமே பண்ணி சும்மா வந்து தன்மை அவனை தான் தூக்குவோம். எவ்வளோ பண்ணியிருக்காங்கிறது முக்கியம் இல்லை, என்ன தன்மையில் இருக்காங்கிறது தான் முக்கியம்.
டெடிகேஷன்.
அதான் சிரதான்னு சொல்கிறது. சிரதா இல்லாமல் சரணாகதி வராது. சிரதாவை கொண்டு வரணும்னாலே அங்கே பேசி நம்பிக்கை வரணும். நம்பிக்கை வந்தால் தான் பக்தி வரும். பக்தி வந்தால் தான் உனக்கு சிரதா வரும். சிரதா வந்தால் தான் சரணாகதி வரும். சரணாகதி வந்தால் தான் ஒன்னஸ் வரும். அப்போ நம்பிக்கை இருந்தால் தான் ஒருத்தன் சூட்சுமங்களுக்குள்ளே வருவான். சடோரி அட்டன் பண்ணி நம்பிக்கை வந்தால் தான் சூட்சுமங்களுக்குள்ளே வருவான். பக்தி இருந்தால் மட்டும்தான் அவனால் ஸ்க்ரீன்ஷாட்டே போடும். அருள் காப்போம் சொல்லினாலும் அவன்கிட்ட பக்தி இல்லைன்னு அர்த்தம். பக்தினா முரண்பட்டுறான்னு அர்த்தம். பக்தினா வந்து பிள்ளையாருக்கு கொடுக்குற பக்தி, சிவனுக்கு கொடுக்குற பக்தி, கிருஷ்ணனுக்கு கொடுக்குற பக்தி, மாஸ்டர் கொடுக்குற பக்தி, இருந்தாலும் மனுஷனுக்கு என்ன அப்படின்றான். பக்திங்கிறது ஒன்று தான். பிள்ளையாருக்கு சிவனுக்கு அப்படின்லாம் கிடையாது. முருகன் மேலே உன்னால் பக்தி செலுத்த முடிஞ்சுன்னா நிச்சயமாக முகமது நபி மேலே பக்தி செலுத்த முடியும். நான் முருகன் மேலே மட்டும் தான் பக்தி செலுத்துவேன், முகமது மேலே பார்த்தீங்கன்னா அது பேர் பக்தியில் பற்று, அட்டாச்மெண்ட்ஸ் ஆகிட்டு நீ முருகன்கிட்ட மாட்டிக்கிட்ட, உனக்கு என்றைக்கா தான் ஆப்பு வைப்பான் அவன் முருகன். நீ நினைக்கிறது ஒன்றுமே செஞ்சு தர மாட்டான். நாசமாக போனோன்னு சொல்லிட்டு அப்புறம் திருப்பதி பிடிச்சிக்குவ, 10 வருஷம் திருப்பதி, அப்போ சுற்றி முற்றி பார்ப்பேன் மதம் மாறிக்குவ, அதுக்குள்ளே செத்து போயிடுவேன். புரியுதா? இப்போ முடிஞ்சால் நீ கார் எடுத்துகிட்டு அப்புறம் கூட்டிகிட்டு போகிற அந்த அம்மாக்கிட்ட போக போக அனலைஸ் பண்ணிகிட்டே இருக்கிற. என்ன அனலைஸ் பண்ணி உன்னால் ஏதாவது கேட்ச் பண்ண முடிஞ்சால் கேட்ச் பண்ணுற, கேட்ச் பண்ணி அடுத்து ஒர்க் அவுட் பண்ணுற, விசாரம் பண்ணுறேன்னா விசாரம் பண்ணுற, இல்லைன்னா யார்கிட்ட கேட்டுக்கிற விசாரத்துக்கு வேணும் விசாரம் பண்ணி ஏதாவது ஒரு நூலை நீ பிடிச்சிட்டின்னா அந்த நூலை பிடிச்சி ஏறினீன்னா ஒரு இடத்துக்கு வந்துடலாம். அங்கே பாம்பு ரெடியாக இருக்கும், கொத்துனா கீழே போயிடுவேன். நீ எப்படி வர, எந்த நூலை பிடிச்சி ஏறுற, எந்த ஏணியை பிடிச்சி ஏறுறங்கிறது உங்கள்கிட்ட இருக்குது. நான் அங்கேருந்து பார்த்துட்டு இருப்பேன். அப்படி சப்போஸ் பாம்புக்கு வந்து சைடில் ஒரு ஏணி போடுவேன், இந்திரால ஏணி பிடிச்சி வந்துடுறாமே. இதெல்லாம் சூட்சமாக நடக்கும். பாம்பு கொத்துறது சூட்சம் தான்.
என்ன புண்ணியம் செய்தேனோ